வணக்கம். சுமார் ஒரு 50 வருடத்துக்கு முன்பு எல்லாரையும் குழப்பி விட்டுருவாங்க. இன்னைக்கு உள்ளவங்க அந்த இதெல்லாம் கேட்டால் ஒன்றுமே புரியாது. 4 நாளுக்கு போயிலப்பட்டினம் வாங்கிட்டு வா, 8 நாக்கு போயிலப்பட்டினம் வாங்கிட்டு வா அப்படின்னு. இன்னைக்கு போய் 4 நாக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு கடையில் கேட்டால் என்ன ஆகும்? கேட்குறவங்களுக்கும் புரியாது, அதை கொடுக்குறவங்களுக்கும் புரியாது. அதே மாதிரி ஒரு சில பொருள்கள் பரிபாஷையில் இப்போ மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்கு. என்ன பழங்காலத்தில் ஒவ்வொன்றுக்கும் என்ன பேருங்கிறத சொல்கிறேன், எழுதி வச்சுக்கிறேங்க. ஏன்னா இந்த அளவு முறைகள் நல்லா கேளுங்க. இந்த தேவ ரகசிய அளவு மூலிகைகள் பூரா உயிர் நாடி. எந்தெந்த வைத்தியமாக இருக்கட்டும், மாந்திரிகமாக இருக்கட்டும், புடம் போடுறதா இருக்கட்டும், ரசமணி செய்கிறதா இருக்கட்டும், சகலத்துக்கும் இந்த பரிபாஷை பயன்படும். ஸோ பழங்காலத்தில் எப்படி ஒவ்வொரு பொருளுக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு புடம் போடுறதை பற்றி சொல்கிறேன். புடம் வந்து எப்படி அப்படின்னா, காடை புடம் அப்படின்னா ஓர் எரு. இப்போ காடை புடம் போடுங்க அப்படின்னு பழங்காலத்து ஓலைச்சுவடி இல்லை பழங்காலத்து புஸ்தகங்கள், இன்றைக்கி பழங்காலத்தில் புஸ்தகத்தில் உள்ளதை அப்படியே டைப் பண்ணி வர்றாங்க. ஸோ அப்படிங்கையில காடைப்புடம்னா என்ன தெரியும், காடை மாதிரி நம்ம செய்யணுமோ அப்படின்னு ஒரு சிலருக்கு நினப்பு வரும். அதெல்லாம் அல்ல. காடைப்புடம்ங்கிறது ஓர் எரு. கவுதாரி புடம், காடை வேற கவுதாரி வேற. காடை புடம் அப்படிங்கிறது ஓர் எரு, கவுதாரி புடம் என்பது 3 எரு, குக்குட புடம் அப்படிங்கிறது 10 எரு, 4 வராக புடம் என்பது 50 எரு, மணல் மறைவு புடம் என்பது 90 எரு, மயில் புடம் என்பது 100 எரு. எல்லாம் பாருங்க, மணல் மறைவு புடம் அப்படின்னு 90 எரு, ஆனால் மயில் புடம் அப்படிங்கிறது 100 எரு. இந்த 100க்கு 90க்கு எவ்வளவு வித்தியாசம்? எதுக்கு போட்டிருக்காங்கன்னா, அந்த எருவுக்குள்ள அந்த பொருள் வெந்து ஆகணும். அதுக்கு மேலே போனால் அது டேமேஜ் ஆகி போயிடும். அது தெரியாமல் நம்ம ஆளுங்க என்ன செய்யறது, குண்டக்க முண்டக்க நம்மளா ஒரு ஐடியா பண்ணி நம்மளா ஒரு சிந்தனையில் போட்டு எரிச்சோம்னா என்ன ஆகும், எல்லாம் போச்சு அரோகரா. அதனாலதான் நம்ம ஃபெயிலியர் ஆகி எல்லாம் பொய் அப்படின்ட்டு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த ப்ராப்பராக நீங்கள் போனீங்கன்னா, அவங்க சொன்னபடி காடப்படமாக காடப்படம் அந்த மாதிரி போனீங்கன்னா 100% சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறது. கெஜப்புடம் அப்படின்னா 1000 எரு. பூமி புடம் அப்படின்னா ஆட்டின் எருவில் 4 விரற்கடை அளவு. அதாவது பூமி புடம் அப்படின்னா ஆட்டின் எருவின் 4 விரற்கடை அளவு. கணப்புடம், கணப்புடம் அப்படின்னா 800 எரு. சரியா? மேற்கூறப்பட்ட புடங்கள் இல்லாமல் கீழ்காணும் புடங்களும் உபயோகத்தில் இருக்கின்றன அப்படின்னு இதையும் சேர்த்துருக்காங்க. அதையும் சொல்றேன், எழுதிக்கிறேங்க.
உமிப்புடம், உமியில் புதைத்து வைத்து எடுத்தலும் உமியில் புடமிட்டெடுத்தலும். அதாவது உமிப்புடம்ங்கிறது என்னன்னா உமியில புதைச்சி வச்சு எடுக்கிறது, அதில் நெருப்பு வைக்காம. இன்னொரு மெத்தடு உமியில புடமிட்டு எடுத்தல். புடம் அதாவது நெருப்பு இல்லாமலும் வைக்கிறது, நெருப்போடும் வைக்கிறது, அந்த மாதிரி ரெண்டு விதமாக இருக்குது. அதுக்கடுத்து ரெண்டாவது தானிய புடம். முடித்த மருந்தை நெல்லுக்குள் குறிப்பிட்ட நாள் அளவு வைத்திருந்து எடுத்தலை தானிய புடம் என்று கூறுவர். அதாவது தானிய புடம்னா ஒரு பாட்டிலில் வச்சு நெல்லுக்குள்ளே கொண்டு போய் வச்சிடுறது. அந்த ஹீட்டில் என்ன செய்யும், அந்த மருந்து என்ன கண்டிஷனுக்கு வரணுமோ அந்த கண்டிஷனுக்கு வந்துடும். அதே மாதிரி சூரிய புடம், இது வெயிலில் காய வைத்தல். அதுக்கடுத்து சந்திர புடம், இது சந்திர வெளிச்சத்தில் வைத்தெடுத்தல். நல்லா பாருங்க, சூரியன்லேருந்து வர்றது வெப்பத்தோடு வந்து அது புடம் போடுறது. ஆனால் சந்திரன், நானே தயவு செய்து தப்பாக நினச்சிக்கிறாதீங்க, நானே இன்னைக்குத்தான் முதல்ல கேள்விப்படுறேன். சந்திரப்புடம் என்பது இன்னைக்குத்தான் எனக்கே தெரியுது. இது பௌர்ணமி என்று திறந்த வெளியில் வைத்து எடுத்தல், இது சந்திர வெளிச்சத்தில் வைத்து எடுத்தல், இதற்கு பெயர் சந்திரப்புடம். சரியா, நோட் பண்ணிக்கிறீங்க. அமாவாசை புடம், இது அமாவாசை என்று இருட்டில் திறந்த வெளியில் வைத்து எடுத்தல். பனிப்புடம், இது பனியில் மருந்துகளை வைத்து எடுத்தல். மரப்புடம், மரத்தை துளைத்து அதற்குள் மருந்தை வைத்து குறிப்பிட்ட நாள் கழித்து எடுத்தல் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஊது முறைக்கு துருத்தி வகை, சுண்ணம் செய்வதற்கு ஒரு துருத்தியும் சத்து உருக்குவதற்கு 2 துத்திகளும், 3 செம்பு இரும்பு இவைகளை ஊதி சத்தெடுக்க 4 துருத்திகளும் வேண்டும் என்பர். செந்தூரம் செய்வதற்குரிய சிறப்பு திங்கள் நாள் எதுனா, நல்லா பாருங்க, செம்புங்கிறது ஒரு செந்தூரம். அந்த செந்தூரம் செய்வதற்குரிய நாள் எதுனா ஆவணி, புரட்டாசி, மார்கழி, மாசி, சித்திரை ஆகிய மாதங்களே செந்தூரம் செய்வதற்குரிய மாதங்களாகும். சுண்ணம் செய்யக்கூடிய காலம் பங்குனி, சித்திரை. ஜெயநீர் எடுக்கும் காலம் தை, மாசி, பங்குனி. சரியா, இது போட்டிருக்காங்க. ரொம்ப சொன்னால் நீங்களே என்னடா அறுக்கிற அப்படின்னு சொல்லிடுவீங்க. ஸோ நான் சொன்னது கமெண்டில் உங்களுடைய கருத்துக்களை, ஆமாம் இது எங்களுக்கு தேவைப்படுது, வேற ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டா நான் எனக்கு என்ன என்னுடைய புஸ்தகத்தில் இருக்கோ அதுகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். காரணம் பூரா டேமேஜ் ஆகி போச்சு. ஸோ அக்கக்கா போயிட்டு இனிமேல் இது பிரயோஜனப்படாமல் போச்சு. அந்த மாதிரி இருக்கிறதுல என்னால் இதை பிடிஎஃபாகவும் எடுக்க முடியலை. ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு 18 ரூபா கேட்குறாங்க பாருங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் சொல்லுங்கள். நான் எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு யூடியூப் மூலியமாக நான் சொல்கிறேன். கமெண்டில் நீங்கள் எதை பார்க்குறீங்களோ அதனுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.